இந்த SIR சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலமாக பழைய நிலைமைக்கு நம்ம போயிருவோமோ அப்படிங்கிற பயம் வந்து பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை நோக்கி நீங்க ஒரு கேள்வி எழுப்பினீங்கன்னா பாஜக பதில் சொல்லுது, பாஜக நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினீங்கன்னா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுது.
அண்ட் அதிமுக அதை வரவேற்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு.
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. இப்ப திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப தனியார் பல்கலைக்கழக மசோதான்னு ஒன்று கொண்டு வரப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதிமுக இதுல வந்து முற்றிலும் நேர்மாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு போறதுங்கிறது அது ஜனநாயகத்துக்கும் நல்லதில்ல, அந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது. Bihar ல இருந்து இங்க ஒரு தொழிலாளி வந்து இருக்கிறாரு, ஒரு ரேஷன் கார்டு வாங்கிட்டாருன்னா அவர் இங்க வாக்களிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் கண்டிஷனையே மாற்றிவிடும். இன்னைக்கு ஆதாரங்கிறது நீங்க சிட்டிசன்ஷிப்புக்கான சான்றிதழும் கிடையாது, உங்கள் குடியுரிமைக்கான சான்றிதழும் கிடையாது. அப்படின்னா வீட்டில் இருக்கிற பால் கார்டு வரைக்கும் வந்து ஆதார் வந்து இணைங்க இணைங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆதாரங்கிறது ஒரு ஆவணமே இல்லைங்கிறப்ப
அப்ப இவ்வளவு நாட்களுக்குள்ள பண்ண வேண்டிய வேலையை இவ்வளவு குறுகிய காலத்துல பண்றாங்க அப்படின்னும் போது டேட்டாஸை கொஞ்சம் எரரோட காட்டுவாங்களான்ற டவுட்ஸும் வருது இல்ல சார்?
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த மாதிரியான குளறுபடிகள் ஏற்கனவே Bihar ல நடந்திருக்கு. இங்க தமிழ்நாட்டில் வந்து அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சம் வந்து இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தான் அகதிகளாக இருக்கிறார்களே தவிர வேற வந்து இங்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து இங்க வந்து வந்தவங்க இல்லை. அப்படிங்கிறப்ப இங்கேயும் ஏன் அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தேவைங்கிறது?
தவெகவுடைய நிலைப்பாடு என்ன?
கிளம்பி போன பஸ்க்கு தான் அவங்க டாடா காட்டிட்டு இருக்காங்க. எல்லாவற்றையுமே ரொம்ப ஸ்லோவா தான் விஜய் பண்ணியிருக்கிறாரு. அதனால இதுல என்ன நிலைப்பாடு எடுப்பாரு, நிலைப்பாடு எடுத்தாலுமே.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
SIR வாக்காளர் பட்டியலில் ஒரு சிறப்பு திருத்தம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையர், தேர்தல் அதிகாரிகள் எல்லாரும் இணைந்து. ஸோ இதில் வந்து தமிழகத்தில் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் உட்பட பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதல்ல இந்த SIR அப்படிங்கிறத தமிழக மக்களுக்கு விரிவாக விளக்கிடலாம்னு நினைக்கிறேன். விளக்கிட்டு இதனால என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பேசிட்டு அதன் பிறகு அடுத்தடுத்து பேசலாம்னு நினைக்கிறேன் சார்.
இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம். இப்போ வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம்ங்கிறது ஏன் வந்து Bihar ல முதன் முதலாக கொண்டு வரப்படுது அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அங்கே வந்து வெளிநாடுகளிலிருந்து ஊடுருவியவர்கள், குறிப்பாக வந்து பங்களாதேஷ் அங்கேருந்து ஊடுருவியவர்கள் அதிகமாக வந்து வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அவங்களை நீக்குவதுதான் முதன்மையான நோக்கம். அப்போ வந்து என்னென்னா வந்து ஒரு முழுமையான ஒரு வாக்காளர் பட்டியலை வந்து உருவாக்குவது, அந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை தவிர மற்றவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்கள நீக்குவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
இதில் வந்து அடிப்படையில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்ததுன்னு சொன்னால், அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தங்கிறது முழுமையாக ஒரு பெர்ஃபெக்டாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஏன்னா Bihar உடைய தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிற பணிகள் வந்து தொடங்கப்படுகிறது.
ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து ஏற்கனவே நீங்கள் உங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு உங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்தவர், நீங்கள் வந்து அதனுடைய குடிமகன், இந்தியாவுடைய குடிமகன், அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ஓகே. ம்.
அப்போ வந்து அதில் வந்து என்னென்னா வந்து ஆதார் மாதிரியான விஷயங்கள் அதில் இல்லை. ஆதாரம் கிடையாது, வாக்காளர் அடையாள அட்டை ரெண்டுமே கிடையாது, கல்வி சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு சொத்து இருந்ததுன்னா சொத்துக்கான சான்றிதழ், இந்த மாதிரியான சில ஆவணங்களை இவங்க பட்டியலிட்டு இருந்தாங்க. அப்போ என்னன்னா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து கல்வி அறிவு இல்லாத மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு கல்வி சான்றிதழோ பிறப்பு சான்றிதழோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ என்னுடைய தலைமுறையிலே எனக்கே பர்த் சர்டிஃபிகேட்டுங்கன்னு ஒன்றும் கிடையாது. எனக்கு ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்குமே தவிர பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிறது பெருசாக கிடையாது. இப்போ என்னோட பையனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. இப்போ எங்கள் அப்பா அம்மா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக பிறந்த நாளுங்கிறதே பெருசாக தெரியாது.
ம்.
இப்போ பிறந்த நாளே ஒரு உத்தேசமாக தான் வந்து கொண்டாடுவாங்க. இன்னும் சொன்னால் பிறந்தநாள் கொண்டாடுவது அப்படிங்கிற ஒரு பழக்கங்கிறதே எனக்கு முந்தின தலைமுறையெல்லாம் பெருசாக கிடையாது. இப்போ வந்து ஒருத்தர் இறந்து போகிறாங்க, வயசாகி இறக்குறப்ப தான் ஒரு உத்தேசமாக வந்து இவர் இந்த வருஷம் பிறந்திருக்காரு, இத்தனை வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி போடப்படுவது தான் வழக்கம். இப்போ போன தலைமுறை, இந்த தலைமுறை, இதுக்கு அடுத்த தலைமுறை, இப்போ இவங்க தான் ஓரளவுக்கு துல்லியமான சான்றிதழோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு முதிர்ந்தவர்கள் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இந்த சான்றிதழ்களை தருவதெல்லாம் ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ நம்ம இந்திய தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல இந்தியாவில் தேர்தல் வர்றப்ப எல்லாருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிறது இல்லை.
ஓகே.
வரி செலுத்துபவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை, இப்போ பணக்காரர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும். பெண்களுக்கு வாக்குரிமைங்கிறது இல்லை. தமிழ்நாட்டை பார்த்தோம்னா குறிப்பாக வந்து அன்னைக்கு வந்து சென்னை மாகாணத்தில் 1920 நீதி கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் பெண்களுக்கான வாக்குரிமை அப்படிங்கிறது அளிக்கப்பட்டுச்சு. அப்புறம் அம்பேத்கர் தான் வந்து வயது வந்தோர் அனைவருக்குமான வாக்குரிமை, ஒரு நபருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற ஒரு முறையை வந்து கொண்டு வராங்க. ஆனால் இப்போ வந்து இந்த SIRங்கிற சொல்லப்படக்கூடிய இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலமாக பழைய நிலைமைக்கு நம்ம போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் வந்து பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. இப்போ வந்து எனக்கு வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள், அவங்களுக்கு கல்வி சான்றிதழ் இல்லை, அவங்க வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க, புலம்பெயர்ந்துக்கிட்டே குடியேறிக்கிட்டே இருக்கிறாங்கிறப்ப அவங்ககிட்ட நிரந்தரமாக எந்த சான்றிதழும் இல்லைங்கிறப்ப அதை கொடுக்க முடியாத சூழலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்கே நீக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம் Bihar இல்.
ஓகே. Bihar ல. ம்.
அப்போ தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள், பல வழக்குகள் தொடுக்கப்படுகிறது. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் தான் சொல்கிறது, ஆதாரையும் நீங்கள் வந்து ஒரு ஆவணமாக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா, ஆதாரம் என்பதை வந்து நீங்கள் வந்து குடியுரிமைக்கான சான்றிதழாகவோ அல்லது நீங்கள் இந்த இடத்துல தான் குடியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இருப்பிடத்துக்கான சான்றிதழாகவோ ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது. ஆதார் மட்டும் இல்லை, வாக்காளர் அடையாள அட்டை அதை வந்து தேர்தல் ஆணையம் தான் தருது, அதையும் ஒரு ஆவணமாக ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ ஆதார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு ஆதார் வந்ததுன்னா அப்போ வந்து ரொம்ப பயங்கர பில்டப்போட ஆதார் வந்து சொல்லப்பட்டது. ஆதார் இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்திய குடிமகன் அல்லது இந்திய குடிமகள், இது இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் வாழ்வதற்கான உங்களுக்கான தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு.
ம்.
இன்னைக்கு ஆதாருங்கிறது நீங்கள் சிட்டிசன்ஷிப்புக்கான சான்றிதழும் கிடையாது, உங்கள் குடியுரிமைக்கான சான்றிதழும் கிடையாது அப்படின்னா ஆதாரம் வந்து நீங்கள் வந்து பேன் கார்டோட இணைங்க, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட இணைங்க, உங்கள் ரேஷன் கார்டோட இணைங்க, வீட்டில் இருக்கிற பால் கார்டு வரைக்கும் வந்து ஆதார் வந்து இணைங்க இணைங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆதாருங்கிறது ஒரு ஆவணமே இல்லைங்கிறப்ப பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு கையில் இருக்கக்கூடிய ஆதார் தான்.
ம்.
இப்போ நாங்களும் அவங்களும் வந்து ஆமாம் ஆமாம்.
எல்லாத்துக்குமே ப்ரூஃப் அதை தான் சார் கேட்குறாங்க.
அப்படி இருக்கக்கூடிய சொல்ல முதல்ல வந்து ஆதார் வந்தப்போ வந்து மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அதுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்தாங்க.
ம்.
ஏன்னா வந்து நம்ம கண் வெளியிலேருந்து எல்லாவற்றையுமே வந்து சேகரிக்கிறாங்க. இது வந்து தனியார் நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டதுன்னா அவங்களுடைய ஒரு குடிமக்களுடைய பாதுகாப்புங்கிறது எந்த அளவுக்கு கேள்விக்குள்ளாக்கப்படுங்கிற கேள்வியெல்லாம் இருந்தது. ஆனால் வேற வழி இல்லாமல் எல்லாருமே ஆதார் வந்து எடுத்துட்டோம் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ஆதாரை வந்து ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. அப்படிதான் அப்பதான் வந்து இந்த சிக்கல்கள் வருகிறது. அப்போ வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை மேலே ஏற்கனவே நிறைய சந்தேகங்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தேர்தல் குறித்து ஒரு அட்டவணை தயாரிக்கிறப்பயே கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய மாநிலத்துக்கு ஒரே ஒரு கட்டத்தில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருது. ஆனால் வந்து சின்ன சின்ன பல மாநிலங்களில் வந்து வெவ்வேறு கட்டங்களாக தேர்தல் நடக்குது. என்னன்னா மோடியும் அமித்ஷாவும் பிரச்சாரம் செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தேர்தல் அட்டவணை தயாரிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வந்து முதலே எழுப்பப்பட்டுச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடியும் அமித்ஷாவும் வந்து மோடி கிட்டத்தட்ட 8 தடவை வந்து வந்துட்டார், தேர்தலுக்கு முன்னாடியே வந்துட்டார். கடைசி அந்த கன்னியாகுமரியில் போய் தியானம்லாம் இருந்தார். ஆனாலும் வந்து எவ்வளோ பண்ணாலும் இவ்வளோதான் வாக்குகள் வரும் அப்படிங்கிற ஒரு மதிப்பு இருக்குது. இப்போ வெஸ்ட் பெங்காலையோ மற்றவற்றிலையோ சில மாநிலங்களில் இன்னும் வந்து கூடுதலாக அவங்க வந்து பிரச்சாரம் பண்ண முடியுங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த தேர்தல் அட்டவணை தயாரிக்கப்படுது. அதே மாதிரி வந்து தேர்தலில் வாக்குப்பதிவு செய்யப்பட்ட சதவீதங்கிறது இந்த டிஜிட்டல்லாம் இல்லாத காலகட்டத்திலே வந்து ஒரு முறைப்படி ஒரு ஒரு நம்பர் சொல்லிடுவாங்க, இத்தனை பெர்சன்டேஜ் போலிங் அப்படின்னு. ஆனால் இப்போ டிஜிட்டல்லாம் இருந்ததுக்கு பிறகும் அது மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல வந்து ஒரு நம்பர் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இல்லை இல்லை இந்த நம்பர் கிடையாது அதுங்கிறாங்க.
ஓகே.
கடைசி கட்டமாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சதவீதம் இன்னைக்கு வரைக்குமே வந்து தெரிவிக்கப்படலை. அப்போ இதை வச்சு தான் நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து இந்த மாதிரியான தகவல் உரிமை செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே கேள்வி எழுப்புகிறார்கள். இது தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்குப்பதிவு சதவீதம் கொடுத்து அவர்கள் வெளியிட்ட தகவல்களாக இருக்கட்டும், அவங்க தயாரிக்கக்கூடிய தேர்தல் அட்டவணையாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆளுங்கட்சியான பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புறாங்க. rahul gandhi இது குறித்து பெரிய அளவில் வந்து ஒர்க் பண்ணி அவர் வந்து விரிவான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். குறிப்பாக அந்த கர்நாடக மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகுதி, அப்புறம் Bihar இல் இப்போ ஜீரோன்னு சொல்லி டோர் நம்பர் இருக்கக்கூடியது. அது கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா தேர்தல் ஆணையம் வினோதமாக வந்து நாங்கள் தெருக்கள் குடியிருப்பவர்களை நாங்கள் சேர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு வீட்லேயே 50 பேர் இருக்காங்கிறாங்க, ஒரு கிராமமே ஒரு டோர் நம்பர்ல இருக்குதுங்கிறாங்க. அப்போ இவ்வளவு சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட பிறகு அது குறித்து தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வரைக்கும் முறையான பதில் அளிக்கல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த பிரஸ் மீட்ல கூட சிக்கலான கேள்விகளுக்கெல்லாம் பாஸ் பாஸ் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் அதிகாரிகள் வந்து போகிறாங்க. அப்போ இப்போ முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரேசி அவர் சொல்கிற பொழுது என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே வந்து அந்த ஒப்புகை சீட்டு, நம்ம வந்து ஓட்டு போட்டதுக்கு பிறகு வரக்கூடிய ஒப்புகை சீட்டு அது வந்து கட்டாயமாக்கணுங்கிற ஒரு வழக்கு நீதிமன்றத்துலலாம் இருந்தது. நீதிமன்றம் வந்து கடைசியில் வந்து என்னன்னா வந்து இல்லை அப்படி தேவையில்லைன்னு சொல்லிருச்சு.
தேர்தல் பத்திரங்கள் செல்லாதுன்னு சொல்லிருச்சு. ஆனால் குரேஷ் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து வாக்கு இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவிஎம் மேலேயே வந்து எக்கச்சக்கமான கேள்விகள் இங்கே இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்காளர் அவர் யாராக இருந்தாலும் ஒரே ஒருத்தருக்கு சந்தேகம் வந்தால் கூட அது வந்து தீர்க்கப்பட வேண்டும். அது ஒரு தேர்தல் ஆணையத்துடைய கடமை அப்படிங்கிறார்.
ம்.
அது வந்து ஒப்புகை சீட்டாக இருக்கட்டும் அல்லது இந்த SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தமாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நான் தான் ஓட்டு போட போறேன், நான் ஓட்டு போட போறது நான் அந்த ஓட்டு வந்து அவருக்கு தான் போய் சேர்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சுன்னா அதை தீர்க்க வேண்டியதுங்கிறது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. இதுதான் ஒரு ஜனநாயகத்துடைய அடித்தளம். ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த சந்தேகங்கள் எதையுமே வந்து முழுமையாக தீர்க்காமல் இப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு எல்லா மாநிலங்களுக்கே வர ஆரம்பிக்குது. இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து அவங்க முதல்ல வந்து அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை எதுக்கு கொண்டு வரணும்னு சொன்னாங்கன்னா, அதாவது வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களை வந்து இந்த வாக்காளர் பட்டியல் வந்து நீக்குவது, பங்களாதேஷ் போன்ற பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லேருந்து வர்றவங்க அப்படின்னு.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சம் வந்து இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தான் அகதிகளாக இருக்கிறார்களே தவிர வேற வந்து இங்கே வந்து வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்து வந்தவங்க இல்லை. அப்படிங்கிறப்ப இங்கேயும் ஏன் அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தேவைங்கிறது. இன்னொன்று முதலமைச்சர் சொன்னது மாதிரி இப்போ வந்து மழைக்காலம் தொடங்கிருச்சு. இப்போ நம்முடைய சாதாரண பணிகளை கூட திட்டமிட்டு செய்து முடிக்கல. ஏன் இன்னும் வந்து ஏப்ரல் மாதம் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட போகிறாங்க, வந்து தேர்தல் நடக்க போகுது. அப்படிங்கிறப்ப இப்போ வந்து அக்டோபர் ஆயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு டிசம்பர் வரைக்கும் மழையாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த பணியை வந்து முழுமையாக செய்ய முடியாது. மிச்சம் இருக்கிறது என்னன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் வந்து தேர்தல் அறிவிச்சாங்க, கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் வந்துடும். அதுக்கு முன்னால் நீங்கள் முடிச்சு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து அறிவிச்சு உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் வந்து தெரிவித்து அதுக்கப்புறம் அவங்க அந்த கரெக்ஷன்லாம் கேரி பண்ணி அதுக்கப்புறம் வந்து முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடணும். உண்மையிலேயே உங்களுக்கு அதை வந்து அதுதான் நோக்கம்னா நீங்கள் இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே இதை வந்து ஆரம்பிச்சிருக்கலாம். அப்படி நீங்கள் ஒரு சென்சஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் தேவைப்படுகிறது? கிட்டத்தட்ட சென்சஸ்க்கு ஈக்குவலான பணி தான் இந்த வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது. சென்சஸ்ங்கிறது 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களும் இருப்பாங்க, இது 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான்.
ம்.
இருந்தாலும் சென்சஸ்ல ஒரு 60% பணிகள் வந்து இதில் இருக்குங்கிறப்ப இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பருவமழை காலகட்டத்தில் இந்த பணிகள் முழுமையாக நடைபெறுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. அப்போ என்னன்னா வந்து இப்போ Bihar இல் வந்து ஏற்கனவே வந்து விலக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்தோம்னா சொன்னால் வந்து இஸ்லாமியர்கள் இருந்து ஆரம்பித்து தலித்துகள் இருந்து ஆரம்பித்து பாஜகவுக்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்கள் நினைக்கப்படுகிறார்களோ அவர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அந்த சந்தேகம்.
ஒரு உத்தேசமா நினைக்கப்படுகிறார்களோ அவங்க மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு Bihar ல இருந்து இங்கே ஒரு தொழிலாளி வந்து இருக்கிறாரு, அவர் ஒரு ரேஷன் கார்டு வாங்கிட்டாருன்னா அவர் இங்கே வாக்களிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ Bihar லயோ மேற்கு வங்காளத்தில் வந்து வரக்கூடிய ஒரு தொழிலாளர்களை இங்கே வரவே கூடாது, அவங்க வந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்றது பெரிய பாசிசம், இனவாதம். அது முற்றிலுமாக தவிர்க்கப்படணும்.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலை தீர்மானிப்பது நாம தான் இருக்கணும். தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை தீர்மானிக்கக்கூடிய உரிமை தமிழர்களுக்கு தான் இருக்கணும். நீங்கள் வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் தெரியாது. அப்போ அவங்க அந்த மாநிலத்தில் அரசியல் சூழலை பொறுத்து ஒரு கட்சிக்கு வாக்களிச்சாங்கன்னா இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் கண்டிஷனையே மாற்றிவிடும்.
ம்.
பெரும்பான்மையான தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் விருப்பங்களுக்கு மாறாக தேர்தல் முடிவுகள் வரும். ஏன்னா சில தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் மட்டும்தான் வந்து வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த சில ஆயிரங்கள்ல வந்து இந்த வெளிமாநிலத்துடைய வாக்குகள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஜனநாயகத்திற்கே வந்து கேள்விக்குள்ளாக மாறிவிடும். அதனாலதான் வந்து இன்னைக்கு நீங்க வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டுமல்ல, உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள எல்லாருமே வந்து இது வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
இப்போ தமிழ்நாட்டோட பாப்புலேஷன் பார்த்தோம்னா நம்ம 8 கோடின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னுமே எக்ஸாக்ட் நம்பர்ஸ் நமக்கு தெரியாது, ஏன்னா சென்சஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ அப்போ அந்த 8 கோடி மக்களுக்குமே இந்த 2-3 மாசத்துல இந்த திருத்தம் கொண்டு வரது அப்படிங்கிறது, ஒரு சென்சஸ் எடுத்து பண்றது அப்படிங்கிறது பாசிபிளான ஒரு விஷயமா?
இல்லை, இப்போ 8 கோடினா 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களை தான் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 5 கோடி அல்லது 6 கோடின்னு வச்சுங்களேன், வந்து 6 கோடி பேருக்குமே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதுவும் இந்த பெருமழை காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் டிசம்பர் வரைக்குமே வந்து முழுமையாக பணிகளை நீங்கள் முடிக்கவே முடியாது.
ம். ஓகே.
அதற்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேகத்தோட பணிகள் வந்து முடுக்கி விடப்படும். அப்போ உங்களுக்கு ஜனவரியிலேருந்து மார்ச் 3 மாதம். இப்போ இந்த 3 மாதம் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டங்கிறது இந்த 3 மாதத்துடைய பணிகளுமே ஒரு மாதம் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அப்போ இங்கே இது ஒரு மாதம், அங்கே ஒரு 3 மாதம், 4 மாதங்களை நீங்கள் வந்து ஒரு 6 கோடி பேரை வந்து நீங்கள் கணக்கிட்டு வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து நீங்கள் வந்து திருத்தங்கள் மேற்கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ஓகே. அது சிரமம்ங்கிறத தாண்டி அப்ப இவ்வளவு நாட்களுக்குள்ள பண்ண வேண்டிய வேலையை இவ்வளவு குறுகிய காலத்துல பண்றாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ஏதாவது குளறுபடி நடக்குமா? சீக்கிரமா நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு டேட்டாஸை கொஞ்சம் எரரோட காட்டுவாங்களான்ற டவுட்ஸும் வருதுல்ல சார்?
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரியான குளறுபடிகள் ஏற்கனவே Bihar ல நடந்திருக்குது.
ஓகே.
இப்போ நீங்களே வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்வதற்காக நீங்கள் டோர் டு டோர் போகணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா நிறைய பேர் அவங்க வீட்டில இருந்து திருத்தி எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படி பண்ணவும் முடியாது.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சர்வேயே வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு அரசு சர்வேவாக இருக்கட்டும், ஒரு தனியார் நிறுவனம் மேற்கொள்ளக்கூடிய சர்வேக்களே 100% துல்லியமான இருக்காது. சர்வே வந்து கீழ்மட்ட ஊழியர்களை கொண்டு தான் ஒரு சர்வே வந்து எடுக்கப்படும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 60% சர்வே முடிவுகள் சரியானதாக இருக்கும். ஒரு 40% வந்து நம்ம வந்து சரியானதுன்னு சொல்லவே முடியாது. அது வந்து அவங்க நினைச்சது வந்து அவங்களே டிக் பண்ணி கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு பல குளறுபடிகள் நடக்கும். அதுவாவது ஒரு சர்வே, அதுக்கு பெரிய அளவில் வேல்யூ இருக்காதுன்னு வச்சுங்களேன். அன்னைக்கு ஒரு பரபரப்பாக பேசப்படும், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. வாக்காளர் பட்டியல்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் தான் நான் எனக்கான அரசை வந்து நான் தேர்ந்தெடுக்க போறேன், எனக்கான ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க போறேங்கிறப்ப அது வந்து குளறுபடி இல்லாமல் நடக்கணும்.
ம்.
அப்படி வந்து நீங்க வந்து இதில் பண்ணவே முடியாது வந்து. அப்போ என்னன்னா நிறைய வந்து ஃபேக்சுவல் எரர்ங்கிறது ரொம்ப அதிகமாக நடப்பதற்கான சாத்தியங்கள் தான் நிறைய இருக்குது.
ஓகே. அண்ட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இதை ஆதரிக்கிறாங்க. ஆப்வியஸா அது தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஆனா இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான காலகட்டம் தான் அப்படின்னு சொல்றதும் உள்நோக்கத்தோட தானா?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் அதான் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து ஒரு 6 மாதம் தான் இருக்குது தேர்தல் வரப்போகுது போகிறப்ப, இதில் 3 மாதங்கள் நீங்கள் முழுமையாக பணிகளை மேற்கொள்ள முடியாதுங்கிறப்ப ஒரு 3 மாதத்தில் எப்படி நடக்க முடியும் அப்படிங்கிறதான் ஒரு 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 சாத்தியமான ஒரு கேள்வி. அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இது அப்போ இப்போ என்னன்னா, பாஜக நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பினீங்கன்னா பாஜக பதில் சொல்லுது, பாஜக நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினீங்கன்னா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுது.
ஓகே.
அப்போ வந்து பாஜகவுடைய கூட்டணியில் தேர்தல் ஆணையம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே அந்த சந்தேகம் எழுதுங்கிறது இயல்பான ஒன்று தான்.
ஓகே. அண்ட் அதிமுக அதை வரவேற்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா கூட்டணியில இருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும் இதை வரவேற்றே தான் ஆகணும். அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ்லாம் அதிமுகவுக்கு தெரியாதா? என்ன சிக்கல் இருக்கு அதிமுகவுக்கு?
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை.
ஓகே.
ஏன்னா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஜனநாயக முறைப்படி ஒரு கூட்டணியில் இருப்பதனாலேயே எல்லாவற்றையும் ஆதரிக்கணுங்கிற எந்த விதமான அவசியமே கிடையாது. ஆனால் கடந்த காலத்தில் இருந்த, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வந்ததுக்கு பிறகு பாஜக இருக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே அவங்க ஆதரித்திருக்கிறார்கள். வேளாண் சட்டத்தில் இருந்து ஆரம்பித்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வரைக்குமே அவங்க ஆதரிச்சிருக்காங்க.
ம்.
இடையில வந்து அவங்க கூட்டணி இல்லாதப்ப வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை மட்டும்தான் அவங்க எதிர்த்தார்கள்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு அது வந்து நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு போகுது. அதுக்கப்புறமேல் வந்து எம்பிக்களுடைய எதிர்ப்பை மீறி அவர்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி திருப்பி வந்தது பிறகும் கூட திமுகவில் வந்து தமிழக வெற்றி கழகம் வரைக்கும் வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுத்த பிறகு அதிமுக வந்து எந்த விதமான எதிர்வினையும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஏதோ இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி இருக்குது அதுதான் பிரச்சனை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி இருக்கலாம், நாளைக்கு எடப்பாடி வரலாம், அல்லது சீமான் வரலாம், விஜய் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். ஒரு மாநில அரசுக்கு, ஒரு மாநில அரசனுடைய உரிமை தொடர்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப இன்னைக்கான அரசியல் சூழல் அல்லது இன்னைக்கு நான் இந்த கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக மட்டுமே நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஆதரிச்சிட முடியாது. இப்போ திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ தனியார் பல்கலைக்கழக மசோதான்னு ஒன்று கொண்டு வரப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து தனியார் பல்கலைக்கழக மசோதாங்கிறது வந்து தனியார் மையத்துக்கு தான் கொண்டு போய் விடும், அது மட்டும் இல்லாமல் சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொல்லி கூட்டணியில் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளோ அல்லது சிபிஎம்மோ எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
ம்.
திமுக இந்தியா கூட்டணியில் இருக்குது அல்லது கடந்த காலத்தில் வந்து காங்கிரஸ் bjp கூட்டணியில் இருந்தாலுமே எல்லா முடிவுகளையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்களுமே விமர்சனங்கள் இருந்ததுன்னா விமர்சனங்கள் இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் அதிமுக இதுல வந்து முற்றிலும் நேர்மாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு போறதுங்கிறது அது ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை, அந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது கிடையாது.
ம். ஓகேலா. இப்ப Bihar ல வந்து இஸ்லாமியர்கள் அப்புறம் பட்டியலின மக்கள் இவங்களுடைய வாக்குகளை குறிவச்சு நீக்கம் செய்யப்பட்டது அதிக அளவுல அப்படின்னு நம்ம பேசணும். இப்ப தமிழ்நாட்டிலையும் அப்படியான ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னும் போது இப்ப இங்க நேட்டிவிட்டியாவே இருக்கக்கூடிய அதிமுகவுடைய வாக்குகள் அடிபடும்ல. ஸோ அதன் அடிப்படையிலாவது அவங்க யோசிச்சு எதிர்த்துருக்கலாமே.
இல்லை, இது ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க bjp கூட்டணியில் இல்லை, எஸ்டிபிஐ வந்து அவங்களுடைய கூட்டணியில் இருக்காங்க.
ஓகே.
நாங்கள் bjp கூட்டணியில் இல்லை அப்படின்னு அதிமுக சொன்ன பிறகும் கூட சிறுபான்மையினர் அதிமுகவை நம்ப தயாராக இல்லை.
ம்.
என்ன அதுக்கான முதன்மையான காரணம்னா, அவங்க bjp கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாலுமே கூட bjp மேலே எந்தவித கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டம் முடிஞ்சிருது.
ம்.
முடிஞ்சதுக்கு பிறகு இந்தியா முழுக்க மோடி முன்னெடுத்த பிரச்சாரம் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைங்கிறது இந்துக்களுடைய உடைமைகள்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, இங்க இருக்கக்கூடிய எரும மாடை கூட எடுத்து அங்க கொடுத்துருவாங்க, இங்க இருக்கிற நகைகள் எடுத்து கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, இப்படியான பிரச்சாரத்தை வந்து இந்தியா முழுக்க மோடி மேற்கொண்டார். எல்லாருமே கடுமையான கண்டனங்கள் முன் வச்சாங்க. bjp கூட்டணி இல்லாத எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் அதற்கு எந்த கண்டனமுமே தெரிவிக்கல. அப்படி இருக்கிறப்ப வந்து சிறுபான்மையினர் இவங்க bjp கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களை நம்ப தயாராகலை.
ஓகே
அப்ப சிறுபான்மை வாக்குகள் போன தேர்தலில் அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப வந்து நாங்க bjp இருந்தாலும் இல்லைனாலும் சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கலைங்கிறப்ப எங்களுக்கு கிடைக்காத வாக்கு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க வந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே அண்ட் இப்போ நவம்பர் 2ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதில் எப்படியும் அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. தாவேகாவுடைய நிலைப்பாடு என்ன? தவெக கலந்துப்பாங்களா? இப்பதான் கரூர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்துல இருந்து அவங்க மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் செய்திகளா. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இப்ப தவெக வந்து கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் அசம்பாவிதம் தான் நடந்திருக்கிறது.
ம்
ஒரு மாதம் கழித்து நேற்று வந்து அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அவர் வந்து மகாபலிபுரத்தில் சந்தித்திருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு வந்து அந்த நெல் பாதிக்கப்பட்டது விவசாயிகளுடைய பிரச்சனை பற்றி ஒரு அறிக்கை வந்து விஜய் விட்டிருக்கிறார். இந்த ஒரு மாதத்துல செப்டம்பர் 27ல இருந்து இது வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு வீடியோ போட்டிருக்கார் விஜய். அதுக்கப்புறம் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி 2 வரி ட்வீட் போட்டிருக்கார். அதை தாண்டி வந்தது எல்லாமே தகவல்கள் தான். விஜய் வந்து அங்க பார்க்க போறாரு, இல்ல அவங்களை கூப்பிட்டு இங்க பார்க்க போறாரு, அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னு தகவல்களாக தான் வந்து கொண்டே இருந்தது. அவங்க அதிமுக கூட்டணிக்கு போறாங்க, எல்லாமே தகவல்களாக வருவதே தவிர உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றுமே இது வரைக்கும் வரல. தாவேக்காவுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு அவங்க தரப்புல இது வரைக்கும் எதையுமே சொல்லலை. அதாவது நான் சொல்றது இந்த பிரச்சனையில அவங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது இல்லை. தவெக கட்சியில இருக்கக்கூடிய அவங்க கட்சி சார்ந்த விஷயங்களை இப்ப ஒண்ணு நேற்று அவர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்தது கூட அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. அவங்க கட்சியுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான வலைத்தளத்துல எதுவுமே இல்லை. இப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து எந்த கட்சியில் நடந்தாலும் திமுக, அதிமுக, bjp எங்க நடந்தாலுமே ஒரு பிரஸ் நோட் அனுப்புவாங்க, மீடியாக்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க, அல்லது ஒரு அறிக்கை விடுவார் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர், அல்லது அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜில் போடுவாங்க.
ம்
விஜயனுடைய ட்வீட் பக்கம் வரைக்குமே வந்து எக்ஸ் பக்கம் வரைக்குமே இப்படி நிகழ்ச்சி நடக்கிறது எதுவுமே இல்லை. மீடியாக்களுக்கு செவி வழி செய்தி வருகிறது, அதுக்கப்புறம் மீடியாக்களே கவரேஜ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவரேஜ் கூட பண்ணல, உள்ள போகல அவங்க. இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சந்தித்திருக்காங்கப்ப அவங்க எப்பயுமே தவெக ஆரம்பிச்சதுல இருந்தே அவங்க வந்து அதாவது கிளம்பி போன பஸ்க்கு தான் அவங்க டாட்டா காட்டிட்டு இருக்காங்க. எல்லாவற்றையுமே ரொம்ப ஸ்லோவாக தான் விஜய் பண்ணியிருக்கிறாரு. அதனால இதுல என்ன நிலைப்பாடு எடுப்பார், நிலைப்பாடு எடுத்தாலுமே அனைத்து கட்சி கூட்டத்துக்கெல்லாம் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது.
ஓகே. ஏன்னா கடந்த முறை நடந்த டீலிமிட்டேஷனுக்கான அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. தவெக தரப்புல இருந்து ஆனந்த் வந்திருந்தார்.
புஸ்ஸி ஆனந்த் கலந்துக்கிட்டார்.
இந்த முறை கலந்துப்பாங்களா? அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா நாங்க தான் மாற்றாக வரப்போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே பார்ப்பாங்கல்ல மக்கள்.
அந்த புஸ்ஸி ஆனந்த் அப்போ வந்ததுமே அவர் பெருசா வீரியமெல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை. வந்து வெளியில வந்து தலைவர் அனுப்பிச்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போனார் அவர்.
கலந்துக்கணும். கண்டிப்பாக அது ஒரு ஜனநாயக இயக்கம்ங்கிற அடிப்படையில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை அவங்க வந்து பதிவு பண்ணணும். ஆனால் அப்படி வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு உறுதியான தலைவர்கள் அங்கே இல்லை. அதாவது என்னன்னா, இந்த விஷயம்னா என்ன, இதை பற்றி என்ன அப்படிங்கிற மாதிரியான புரிதல் உடையவர்கள் யாருமே தமிழக வெற்றி கழகத்தில் தலைமையிலிருந்து கீழே வரைக்குமே வந்து அரசியல் புரிதல் இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அங்கே அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு பார்க்குறேன்.
ஓகே. ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி எல்லாரோடனும் தேர்தல் ஆணையம் வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் அந்த நிகழ்வு நடக்க போகுது. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்படும்? இது ஒருவேளை மறுபரிசீலனை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தேர்தல் ஆணையம்? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிறப்ப திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவும் பாஜகவும் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு ஆதரவை தெரிவிப்பார்கள்.
நாம் தமிழர் கட்சியும் இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. 8% வாக்கு பெற்று வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. 8% வாக்குகள் பெற்றிருக்காங்க. சீமான் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவர் வந்து அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்க்கிறார்.
ம்.
கண்டிப்பாக அவருமே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுவாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த எதிர்ப்புமே அவங்க வந்து எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் அரசியல் கட்சிகள் ஒண்ணுங்க, உச்சநீதிமன்றம் சொல்றதை நாங்கள் கேட்க மாட்டோங்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இண்டிபெண்டன்ட் பாடி, சுயேட்சையான அமைப்பு, இது உச்சநீதிமன்றம் வந்து எங்களை கட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மறைமுகமான மிரட்டலை அவங்க விடுக்கிறாங்க உச்சநீதிமன்றத்துக்கு.
ம். ஓகே, ஓகே. ம்.
அதனால இந்த கட்சிகளுடைய எதிர்ப்புகளை வந்து அவங்க வந்து அவ்வளவு பொருட்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஜனநாயகபூர்வமான அமைப்பாக இன்னைக்கு தேர்தல் ஆணையங்கிறது இல்லை.
ஓகே. ஏன்னா தொடர்ந்து நம்ம என்னைக்கு வாக்கு திருட்டு நடக்குது அப்படின்ட்டு rahul gandhi அவர்கள் சொன்னாரோ அதுல இருந்தே அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேடா இருக்கு, இல்லாட்டி வந்து டினைடா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். பட் இது எங்க கொண்டு போய் நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க சார்? இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வாட்டியும் பாஜக பேக் பண்ணிட்டே இருக்க முடியுமா தேர்தல் ஆணையத்தை?
இல்லை, கண்டிப்பாக முடியாது தான். என்னன்னா, ஆனால் அதுக்காக வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள சக்திகள் வந்து சோர்வடைஞ்சிட முடியாது.
ஓகே.
தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தணும். இன்னொன்று பார்த்தோம்னா சட்ட ரீதியான போராட்டங்கள் தான் இப்போ வேறு வழியே இல்லை நமக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆளுநர் பிரச்சனையை பார்த்தோம்னா சட்ட ரீதியான போராட்டத்துக்கு போனதுக்கு பிறகுதான் அதுக்கு ஓரளவுக்கு அது முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. அதுக்கும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து குடியரசுத் தலைவர் நோட் அனுப்புறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட வேற வழி இல்லை வந்து. ஏன்னா இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நியாயமாக நடந்துக்குது, விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடந்துக்குதுன்னா அங்கே வந்து நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ண முடியும். அதை வந்து கேட்பதற்கு தேர்தல் ஆணையம் வந்து தயாராக இல்லைங்கிறப்ப சட்ட ரீதியான போராட்டம். இன்னொன்று மக்கள் மத்தியிலுமே இது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தும். இப்போ வந்து சாதாரண மக்களுக்கு வந்து வாக்குகள் பறிக்கப்படுது அப்படின்னு சொன்னா அது அவங்களுடைய அடிப்படை உரிமைகளே பறிக்கப்படுவது இல்லையா?
ம்.
நிச்சயம் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கிறது.
ஓகே. ஏன்னா 65 லட்சம் Bihar ல அப்படின்னும் போது அது ரொம்ப மாசான கவுண்ட் தான் சார். அப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நடக்குது அப்படின்னும் போது அந்த மக்களுடைய ரெஸ்பான்ஸ் அங்க எப்படி இருந்துச்சுன்றதை பேசிட்டு நம்ம மக்கள் அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கம்பேரிசன் தொடர்ந்து வடக்கா தெற்கா வடக்கா தெற்கா அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்குல்ல. அப்ப அந்த இடத்துல அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மக்களுடைய புரிதலும் நமக்கு புரிஞ்சிரும்ல.
இப்போ அங்கே Bihar ஐ பொறுத்த வரைக்கும் 65 லட்சம் மக்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகு அவங்க சேர்க்கப்படுறாங்க.
சேர்க்கப்பட்ட பிறகு வந்து அவங்க சேர்க்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவர்களா அல்ல புதிய வாக்காளர்களா, அந்த குழப்பங்கள்லாம் இன்னுமே முடிவடையாத நேரத்தில் ஒரு வாரத்தில் தேர்தல் நடக்க போகுது Bihar இல்.
ட்ரூ. ம்.
ஆனால் Bihar உக்கும் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கும் ஒப்பிடுகிற பொழுது Bihar இல் வந்து ஒருங்கிணைக்கப்படக்கூடிய ஒரு சக்தி இல்லை. rahul gandhi ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்துகிறார், தொடர்ச்சியான இயக்கங்களை அவர் முன்னெடுத்து வருகிறார். ஆனால் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு தொடர்ச்சியான செயல்பாடுங்கிறது அவங்ககிட்ட எப்பயுமே இருந்ததில்லை. தொடர்ச்சியான செயல்பாடுங்கிறது இல்லாதது மட்டும் இல்லாமல் கூட்டணிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறதுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து இந்த இதுலேயே Bihar லேயே பார்த்தீங்கன்னா இவங்க ராஷ்டிரிய ஜனதாதள் காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய இடங்கள்ல அவங்களே அறிவிச்சிடறாங்க.
ம்.
அப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து பிரச்சனைக்குள்ளாகிறாங்க, ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி வந்து பிரச்சனைக்குள்ளாகிறது. அப்படிங்கிறப்ப ஒரு தொடர்ச்சியான செயல்பாடும் ஒற்றுமை அப்படிங்கிறதுமே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியிலையுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, rahul gandhi ஒன்று நினைச்சாலும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில தலைவரும் ஒவ்வொரு விதமான ஒரு கருத்தோட்டத்துல இருக்கிறாங்க. இப்போ bjp யை எதிர்கொள்வதுங்கிறது வெறுமனே எலெக்ஷன் பாலிடிக்ஸ்ல மட்டுமே நீங்க எதிர்கொள்ள முடியாது.
ஓகே. ம்.
அதுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்குங்கிறப்ப சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ளணும். அப்படி சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்வதுங்கிறது இங்கே நீண்ட காலமாக நடந்து வந்திருக்குது. தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும். கேரளாவில் இடதுசாரிகள் இருக்காங்க, இங்கே திராவிடியன் மூவ்மெண்ட்டுங்கிறது இருக்குது. ஆனால் வட மாநிலங்களில் அந்த நிலைமை இல்லை. காங்கிரஸ் கட்சியே பழமைவாதிகளுடைய கைக்குள்ளதான் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்திருக்கு. இன்னைக்கு rahul gandhi தான் வேற விஷயங்களை அவர் பேசுகிறாருங்கிறப்ப உடனடியாக காங்கிரஸ்குள்ள அந்த மாற்றம் வந்து நடக்கிறதுங்கிறது நடக்காதுங்கிறப்ப அவங்களே வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவ மனநிலையில தான் காங்கிரஸுடைய பெரும்பாலான மாநில தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அதை உடைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய கட்சிகளோட வந்து, ஏன்னா சமயங்களில் காங்கிரஸுமே வந்து ஒரு பெரிய மனோபாவத்தில் நடந்துக்கிறதுங்க நம்ம பார்க்கிறோம். மாநில தேர்தல்கள்லாம் வருகிற பொழுது இதையெல்லாம் தாண்டி தான் போறோம். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த சிக்கல் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எப்போதுமே ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு போராட்ட குணம்ங்கிறது தமிழர்களிடம் எப்போதுமே இருக்கிறது.
ம். Okay, okay.
இப்போ இங்கே வந்து இதை முன்னெடுக்கணும்னா கண்டிப்பாக திமுக கூட்டணி தான் முன்னெடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஏன்னா அதிமுகவும் பாஜக வந்து வந்து ஆதரிப்பாங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு சிறிய அமைப்பாக இருக்கிறாங்க. தவெக நீங்க சொன்னது மாதிரி எந்த நிலைப்பாடும் இது வரைக்கும் எடுக்கலைங்கிறப்ப இந்த பிரச்சனையை வந்து முன்னெடுக்கக்கூடியதாக திமுக கூட்டணி தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் ஒருங்கிணைத்து தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, பட் அதுக்கான டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் டீலிமிட்டேஷனுக்கு இங்க மாநிலத்துல மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டல, இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய முக்கிய தலைவர்கள் வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து அந்த ஒரு கூட்டமும் நடந்துச்சுங்க, நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை இப்ப எடுக்கிறாங்கன்னு கூட வச்சுப்போமே, அதற்கான டைம் இருக்கா? நீங்க சொன்ன மாதிரி பருவமழை இருக்கு, அண்ட் அதன் பிறகு எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடும். எப்படி இது பாசிபிள்?
இப்போ டீலிமிட்டேஷன் கூட என்னன்னா நம்ம தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தியாக இருந்தாலும் அது உடனடியாக வந்து பிரச்சனை இல்லை.
அதுதான் இங்க சிக்கல்.
ஆனால் இது வந்து உடனடியான பிரச்சனை.
ம்.
உடனடியான பிரச்சனைங்கிறப்ப அதுக்கான ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படணும். டைங்கிறது ரொம்ப கம்மி தான்.
ம்.
நீங்கள் இந்த போராட்டங்களை வந்து மேற்கொள்வது அல்லது எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு டைம் பத்தலைன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுக்கு என்ன டைம் இருக்கும்? அந்த டைமே இல்லாமல் தான் அவங்க பண்றாங்க.
Okay, okay.
ஆனாலும் வந்து அதை வந்து பண்ணி தான் ஆகணும்.
ம்.
நம்ம வந்து அப்படியே விட்டுற முடியாது. குறைந்தபட்சம் என்னன்னா 100% நடக்கக்கூடிய முறைகேடுகளை குறைந்தபட்சம் ஒரு 60% 50% குறைக்கிறதுக்காவது அந்த பிரச்சனைங்கிறது தேவைப்படும்.
ஓகே.
அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தான் நம்புறேன்.
இல்ல, ஆனா இங்கேயுமே கூட யாருமே டைரக்டா நாங்க இதை பண்ணவே கூடாதுன்னு எதிர்க்கல. ஆனா இப்ப எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல இப்படி அவசர அவசரமா பண்றதுக்கான அவசியம் என்ன அப்படின்றதானே எதிர்க்கிறாங்க. அப்ப எலெக்ஷன் முடிச்சு பண்ணா இவங்க எல்லாம் ஆதரிப்பாங்களா?
இல்லை, அது வந்து முறைப்படி நடந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் வாக்காளர் பட்டியலை திருத்தமே மேற்கொள்ளக்கூடாதுன்னு நம்ம யாரும் சொல்லப்படுறதில்ல.
ஓகே. ம்.
வாக்காளர் பட்டியலில் வந்து திருத்தங்கள் மேற்கொள்வது எப்போதுமே இருக்கும். சில பேர் இறந்துருப்பாங்க, அவங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலுங்கிறது இருக்கும். சில பேர் வந்து பேர் சேர்த்திருக்க மாட்டாங்க, அல்லது வந்து ஒரு வெளியூர் போயிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, புலம்பெயர்ந்து போயிருப்பாங்க, அவங்களுடைய பேர் வந்து சேர்க்கப்பட வேண்டியதாக இருக்கும். அதுக்காக அங்கங்கே சிறப்பு முகாம்கள் நடக்கிறதெல்லாம் ஒரு வழக்கமான ஒன்று தான். அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி ரொம்ப எளிதானதாகவும் இருக்கிறது. முந்தி மாதிரி கள்ள ஓட்டு போடுறதுங்கிறதுலாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல், உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இதெல்லாம் வந்து அதை வந்து ஓரளவுக்கு நல்லிஃபை பண்ணியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வாக்காளர் பட்டியலில் வந்து திருத்தமே மேற்கொள்ளக்கூடாது, 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நினைச்சோ அதுதான் இருக்கணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் அவசர அவசரமாக மேற்கொள்வது, முறைப்படி மேற்கொள்ளாதது, ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இதை வந்து இந்த செயல்பாடுகளை மேற்கொள்வது, அதுதான் இங்கே கேள்விக்குள்ளாகுது.
ஓகே.
நீங்க சொன்னது மாதிரி ஒண்ணு நீங்க
அதுவும் கரெக்டா தேர்தல் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரின்ட்டு.
ஆமா, இப்ப நீங்க இப்ப தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல 4 மாசம் 6 மாசத்துக்கு முன்னாடி நீங்க நடத்துறீங்க. நீங்க இதை வந்து இந்த ஆண்டுடைய முதல்ல வந்து நடத்திருக்கணும். இப்ப தேர்தல் நடைபெறாத மாநிலங்கள் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து நீங்க இப்பயே ஆரம்பிச்சிருக்கலாம்ல. அப்பயும் வந்து நீங்க தேர்தல் நடைபெறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிப்பீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, அல்லது நாங்க வந்து இதை முழுமையா பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து முன்கூட்டியே தீர்மானித்து தான் அதை பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழத்தானே செய்யும்.
Okay okay. So இந்த விஷயம் எப்படி நகரும்? இதை ஸ்டாப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போய்கிட்டு இருக்குது ஏற்கனவே. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா வந்து Bihar ல என்ன சொல்லுச்சுன்னா, இதுல வந்து அநீதி நடக்கப்பட்டதாக நாங்கள் உணர்ந்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில் தலையிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடுங்கிறது அவ்வளவு சீக்கிரத்தில் வந்து உற்ற மாட்டாங்க அப்படின்னு தான் தோன்றுகிறது. வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பு வந்து எழுகிற பொழுது, அப்படி நாங்கள் நினைச்சதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து உணர்கிற பொழுது, தேர்தல் ஆணையத்திற்கு உணர்த்தப்படுகிற பொழுது கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் பின்வாங்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது.
ம். ம். ஓகே, நம்ப முடியாது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு நம்மளுடைய பேர் கூட பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டாலும் நீக்கப்படும்ல SIR?
கண்டிப்பா. ஒரு முறை வந்து சிவாஜி கணேசன் கோட்டில், கமலஹாசன் கோட்டில், இது வந்து மிக சாதாரணமாக வந்து சாதாரண நடைமுறையில் இருக்கிற பொழுதே வந்து இப்படிலாம் நடந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து கமலஹாசன் ஒருத்தர் பேர் வச்சு, கமலஹாசன் பேர் பெரும்பாலும் கமலஹாசன் தவிர வேற யாருக்கும் இருக்காது.
ம். ஓகே.
அப்படி ஒருத்தர் கமலஹாசன் சொல்லியே ஓட்டு போட்டதெல்லாம் இங்கே நடந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஒரு தேர்தல் ஆணையம் திட்டமிட்டே அதை வந்து பண்ணுகிறது, அதுக்கு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறப்ப யாருடைய பேருமே இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேர் கூட இல்லாமல் போறதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம்.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கண்டிப்பா இதுக்கான எதிர்ப்புகளை பதிவு செய்வதுங்கிறது எதிர்க்கட்சிகளை தாண்டி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள எல்லாருடைய கடமையும் கூட தான்.
ஓகே.